கைத்தலம் நிறைகனி கைத்தலம் நிறைகனி கைத்தலம் நிறைகனி அப்பமூடாவல் பொறி கவ்விய கரிமுகன் அடிபணி.
கைத்தலம் நிறைகனி கைத்தலம் நிறைகனி அப்பமுடவல் பூரி கப்பிய கரிமுகன் அடிபேணி.
கைத்தலம் நிறைகனி கைத்தலம் அப்பமுடாவல் பொறி கவ்விய கரிமுகன் அடிபணி.
கைத்தலம் நிறைகனி கைத்தலம் நிறைகனி அப்பமுடவல் பூரி கப்பிய கரிமுகன் அடிபேணி.
கற்றிடும் அடியவர் கற்றிடும் அடியவர் புற்றினில் உறைபவர்
கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர்.
கற்றிடும் அடியவர் புற்றினில் உறைபவர்
கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர்.
கற்பகம் என வினை கடிதேனோ.
கைத்தலம் நிறைகனி அப்பமுடவல் பூரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர்.
கற்றிடும் அடியவர்
புத்தியில் உறைபவர். கற்பகமென கடிதேனோ. கைத்தலம் நிறைகனி அப்பமுடவல் பூரி கப்பிய கரிமுகன் அடிபேணி.
மத்தமும் மதியமும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்றொருள் திரள் துயர் மதையானை.
மத்தமும் மதியமும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மற்பொருள் திகழ் உயர் மதையானை.
மத்தமும் மதியமும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரன் மகன் மற்றொருள் திரள் துயர் மதையானை.
மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மற்பொருள் திகழ் உயர் மதையானை.
மதள வைரனே மதள வைரனை உத்தமி புதல்வனை
மதள வைரனை உத்தமி முதல்வனை.
மதள வைரனை உத்தமி புதல்வனை மதள
வைரனை உத்தமி முதல்வனை.
மத்தமிழ் மலர் கொண்டு பணிவேனே.
கைத்தலம் நிறைகனி அப்பமுடவல் பூரி கப்பிய கரிமுகன் அடிவேணி.
தமிழடவினை முப்பரம் எழுதிய முப்புறம் எழுதிய முதலோனே.
தமிழதனை முப்படை கிரிதனை முப்பரும் எழுதிய முதலோரே
முத்தமிழ் அஞ்சி அஞ்சிய மொழி தரும் அஞ்சிய மொழி தரும் அது தீர
முப்பரும் எழுதிய அச்சுத மகனிடம் அச்சுத மகனிடம் அழித்தீரா
அச்சுத மகனோடு சுப்பிரமணி படு அக்கர மகனோடு பெருமானே
அத்தன மணமகள் பெருமாளே அத்தன மணமகள் பெருமாளே அத்தன மணமகள் பெருமாளே.
ஆடும் பரிவேல் அணி சேர்வலன பாடும் பரிவேல் பணிவாய் அருள்வாய்.
ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியை இனியாய் அருள்வாய்.
தாயே ஆடும் பரிவேல் அணி சேர்வலன பாடும் பரிவேல் பணிவாய் அருள்வாய்.
ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியை இனியாய் அருள்வாய்.
ஏடும் கயமாய் முகனே தெருவில் சடும் தனியாய் நிசகோதரனே.
ஏடும் கயமாமுகனை துருவி தடுந்தனியாய் சகோதரனே.
முருகா ஆறுமுகம் வரட்டும். அனுதினம் ஏறுமுகம். புல்லாய் சனிகா குலையோ கவியோ சல்லாபணியோ சனி நீரலையோ
உல்லாசனியாய் உனையோ இறையோ தல்லாபவனோ தருகின்றவனோ
எல்லா மறவன் நயனம் நலனும் சொல்லாய் முருகா சுடர்வேல் வடிவேல்.
எல்லா மரபம் எனதந்தவனும் உதாய் முருகா உடவேலவனே.
வானோர் புகனோ தலைவார் விதமும் யானோ எனனே யாண்டவனே.
வானோ முதல்வாய் வருகின்றவனே தானோ தயவோ தயவென்றவனே.
யானோ மனனே எனையாண்டவனே தானே பொருளாய் பரு சண்முகனே.
யானோ பொருளோ இறையாண்டவனே அதே பொருளாய் எவென்றவனே.
உருவாய் அருள்வாய் உலதாய் இலதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
உருவாய் அருள்வாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
உருவாய் அருள்வாய் உலதாய் இலதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
உருவாய் அருள்வாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
கருவாய் உயிராய் கனியாய் விரியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஆறுமுகம் வருகிறது. அனுதினமும் ஏறுமுகம்.
அருள்வாய் குகனே.
இந்த கடலால் சூழப்பட்ட மகா பெரிய உலகத்தில் பக்தர்களும் சித்தர்களும் ஆண்டோர்களும் அந்த சான்றோர்களும் ஆண்டவனை பற்றி பேசுகின்ற அந்த வேளையிலே ஆண்டவன் என்று சொல்லுகின்ற அந்த தெய்வத்தை எந்த இடத்திலே சொல்லியிருக்கிறார்கள்?
சூழப்பட்ட மகா பெரிய உலகத்தில் பக்தர்களும் சித்தர்களும் ஆண்டோர்களும் சான்றோர்களும் வேளையிலே தெய்வத்தை தெய்வத்தை நான்காவது இடத்திலே சொல்லியிருக்கின்றார்கள்.
எப்படி?
முதலிலே மாதா, இரண்டாவது பிதா, மூன்றாவது குரு, நான்காவது தெய்வத்தை சொல்லியிருக்கின்றார்கள்.
மாதா, பிதா, குரு, அந்த தெய்வத்தை எங்கே சொல்லியிருக்கிறார்கள்?
மாதா பிதா குரு தெய்வம் என்று நான்காவது இடத்திலே சொல்லியிருக்கின்றார்கள்.
நான்காவது இடத்தில் தான் இந்த தெய்வத்தை சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா.
முதலிலே சொன்னார்களா?
இல்ல, முதலிலே மாதா.
இல்லை, இரண்டாவது சொன்னார்களா?
இல்லை.
இல்லை. மாதா பிதா குரு தெய்வம் என்று நான்காவது இடத்தில் தான் வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள்.
சரி.
அந்த ஆண்டோர்கள் சொல்லிய வாக்கு கிணங்க, சான்றோர்கள் சொல்லிய வாக்கு கிணங்க, என்னை 10 மாதமும் பத்திரமாக பாதுகாத்து பெற்றெடுத்த என் தாயானவளை, என் அன்னையானவளை, யாரை நானும் மறந்தானாலோ மறந்தாலோ
வாக்கு கிணங்க, வாக்கு கிணங்க, பாதுகாத்து பெற்றெடுத்த தாயானவளை, அன்னையானவளை மறந்தாலோ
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 நான் என் தாயை மறப்பதில்லை மறப்பதில்லை.
யாரை நானும் மறந்தானாலோ மறந்தாலோ
மறந்தாலோ
அடியேன் அன்னை தானே மறப்பதில்லை மறப்பதில்லை. நான் யாரை நானும் மறந்தானாலும் மறந்தாலும்
மறந்தாலோ
அடியேன் அன்னை தானே மறப்பதில்லை மறப்பதில்லை.
என்னை நாமமிட்டு என்னை நாமமிட்டு வளர்த்தெடுத்த வளர்த்தெடுத்த
மையா வளர்த்தெடுத்த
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 நான் தந்தை தன்னை தன்னை மறவேன் தன்னை மறவேன்.
என்னை நாமமிட்டு வளர்த்தெடுத்த வளர்த்தெடுத்த
வளர்த்தெடுத்த
என் தந்தை தானே நான் மறவேன் நான் மறவேன்.
10 மாதம் சுமந்து பெற்றெடுத்தாள் தாயானவள்.
சுமந்து அதாவது சுமைகளிலே மூன்று விதமான சுமைகள் உண்டு.
சரி.
சுமக்க முடியாத சுமை ஒன்று, பிரிக்க முடியாத சுமை ஒன்று,
ஒன்று, இனி ஒன்று,
இறக்கி வைக்க முடியாத சுமை ஒன்று, ஆமா.
மற்றொன்று. சரி.
அதாவது ஒரு மனுஷன் ஒரு சுமையை சுமந்துட்டு வரான்னா சுமை நல்ல கனத்து போச்சு, எங்கேயாவது ஒரு பக்கம் இறக்கி வச்சுட்டு போயிடுவான், பிறகு வந்து எடுக்கலாம்னு.
வருகிறார், கனத்து விட்டது, சரி, ஆமா.
அதே போல இன்னும் ஒரு மனுஷன் சுமையை சுமந்துட்டு வரான்னா அவனுக்கு களி இல்லை.
சுமந்து வருகிறான். சரி,
கூட ஒரு ஆளை துணைக்கு கூப்பிட்டு, ஐயா நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியாக பிரித்து கொண்டு போயிடுவோம், நமக்கு வீட்டில் போய் ரூபா தரோம்னு சொல்லுவான்.
சரிதான்.
அப்படி பிரித்து கொண்டு போயிடுவான்.
பிரிக்க முடியுமா?
அதாவது பிரிக்கவும் முடியாது, இறக்கி வைக்கவும் முடியாது, அடுத்தவரிடம் கொடுக்கவும் முடியாது,
முடியாது. இறக்கி வைக்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாத சுமைகளை சுமக்கிறாள் பெற்ற தாயானவள்.
தாயார் அவள் சுமக்கின்றால் 10 மாதங்கள் ஒரு சுமையை சுமக்கின்றாள்.
10 மாதங்கள் சுமந்து ஆமா
யாரிடமும் கொடுக்கவும் முடியாது, அதை பிரித்து எடுக்கவும் முடியாது, அடுத்து இறக்கி வைக்கவும் முடியாது.
சரிதான், வைக்கவும் முடியாது,
அந்த 10 மாதங்கள் கழிந்தால்தான் அந்த சுமையை அவளால் இறக்கி வைக்க முடியும்.
இறக்கி வைக்க முடியும். அப்படிப்பட்ட சுமைகளை எல்லாம் சுமந்து பெற்றெடுத்த தாயானவளை முதற்கண் கடவுளாக வணங்கி கொண்டு, அடுத்தபடியாக என்னுடைய வளர்த்து ஆளாக்கிய தந்தையாரையும் அடிய நான் தொட்டு வணங்கி கொண்டு, அந்த மூன்றாவது கடவுள் என்று சொல்லுகிறோமே,
அப்பேற்பட்ட சுமைகளை சுமந்து சுமந்து வணங்கி கொண்டு நமக்கெல்லாம் இந்த கல்வி கலைகளெல்லாம் கற்றுத்தந்தாரே குருநாதர், அவரை தான் மூன்றாவது தெய்வமாக வணங்குகின்றோம்.
ஆமா, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தையாகிவிடும்.
ஆமாம், ஆகிவிடும் ஆகிவிடும்.
அதுபோல எனக்கு இந்த வில்லிசை தொழிலை கற்றுத்தந்த மருங்கூர் ஏரியூரை சேர்ந்த உயர் திரு தமிழரசு அவர்களையும், கடுக்கரையிலே வாழ்ந்து காலம் சென்ற KO Thangappa அவர்களையும் அடியேன் என்னுடைய குருநாதராக நான் ஏற்றுக்கொண்டு, உண்ணுவதை மறந்தானாலோ மறந்தாலோ மறந்தாலோ நான் என் குருவை மறப்பதில்லை மறப்பதில்லை.
சேர்ந்த அவர்களையும் ஆமாம் அவர்களையும் உன்னுவதை மறந்தாலோ மறந்தாலோ
மறந்தாலோ
ஏன் உன்னுவை மறப்பதில்லை மறப்பதில்லை. நான் உன்னுவதை மறந்தாலோ மறந்தாலோ
மறந்தாலோ
ஏன் குருவை மறப்பதில்லை மறப்பதில்லை.
ஒரு நாள் மறந்தாலோ மறந்தாலோ
மறந்தாலோ
மறந்தாலோ
மறந்தாலோ
ஏன் என்னை ஒரு நாள் மறப்பதில்லை மறப்பதில்லை.
ஒரு நாள் மறந்தானாலோ மறந்தாலோ
மறந்தாலோ.
இனை ஒரு நாள் மறப்பதில்லை மறப்பதில்லை.
ஒருவர் குருவரே குருவை என்பார்,
ஒருவரே
ஒருவர் குருவரே குருவை என்பார்.
ஒருவரே
அந்த குருவை பிறப்பித்த மாதா பிதா
ஒருவரை பிறப்பித்த மாதாபிதா
ஏ கருவாய் தரித்ததொர் கரி குழியில்
கருவாய் தரித்ததோர் கருகொழியே
ஏ கைகள் என பெற்ற மாதஞ்சொல்ல
கைகால்கள் ஏனை 10 மாதம் செல்ல
குருவை பிறப்பித்த மாதா பிதா
குருவை பிறப்பித்த மாதாபிதா
நாவில் வந்து குடியிருப்பாய் சரஸ்வதி.